வணக்கம் மக்களே, சுட சுட இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். 5 கப்பு இட்லி அரிசி 8 மணிக்கூர் ஊற வச்சுருக்கேன். அடுத்து வெள்ளை உளுந்தும் கொஞ்சமாக ஜவ்வரிசியும் 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இட்லி அரிசியும் ஜவ்வரிசியும் தனியாக அரைச்சிட்டு உளுந்தும் தனியாக அரைச்சிட்டு கலந்து வச்சுக்கலாம். அடுத்தது இட்லி அவிக்கிறதுக்கு தண்ணி சூடானதும் இட்லி தட்டில் துணியை போட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை ஊற்றிக்கலாம். இட்லி மாவில் கொஞ்சம் உப்பும் அரைச்ச பிறகு சேர்த்துக்கோங்க. இட்லி மாவை ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். இட்லி வெந்துட்டா என்னென்னு இப்படி பார்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக தண்ணியை வந்து தெளித்து நம்ம வந்து இந்த துணியிலேருந்து இட்லியை எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுட சுட இட்லி தயார். இந்த இட்லி கூட பாரம்பரியமாக சாம்பாரும் சட்னியும் சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. Thank you மக்களே.